போடு களம் மாறியது, வெளிவந்தது அந்த தகவல். பெரும் திருப்பம், திமுக முகத்தில் கரி பூசப்பட்டது. மத்திய பட்ஜெட்டில் பொதுவாக எந்த மாநிலத்திற்கு எவ்வளவு நிதி என்று அறிவிக்கப்படுவது இல்லை. அதே நேரம் மாநிலங்களுக்கு ஏதாவது சிறப்பு திட்டங்கள் அறிவிக்கப்பட்டால் அது மட்டுமே தனியாக அறிவிக்கப்படும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. தமிழக பட்ஜெட்டில் இருபத்தி ஏழு மாவட்டங்கள் பெயர் சொல்லவில்லை என்றால் அந்த இருபத்தி ஏழு மாவட்டங்களும் தமிழக அரசால் புறக்கணிக்கப்பட்டது என்று அர்த்தமா என்ற கேள்விகள் எழுந்துள்ளது. இரண்டாயிரத்தி நான்கில் இருந்து இரண்டாயிரத்தி பதினான்கு வரை பத்து ஆண்டுகளாக ஆட்சி செய்த காங்கிரஸ் கூட்டணி அரசால் ஆறு முறை தமிழகத்தின் பெயர் இடம்பெறவில்லை. அது மட்டுமல்லாமல் திமுக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி இருந்தபோது தமிழகத்திற்கு ரூபாய் எட்டாயிரம் கோடி மதிப்பிலான சிறப்பு திட்டங்களுக்கான நிதி ஒதுக்கப்பட்டது. தற்போது பாஜக ஆட்சி செய்யும் பத்து ஆண்டுகளில் தமிழகத்திற்கு ஒரு லட்சம் கோடி ரூபாய் நிதி வழங்கியுள்ளது. பிரதமர் narendramodi அவர்கள் அரசு கடந்த இரண்டாயிரத்தி பதினான்கு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரை பத்து ஆண்டுகளில் நிதிநிலை அறிக்கையின் மூலமாக தமிழகத்திற்கு வழங்கிய நலத்திட்டங்களில் பத்தில் ஒரு பங்கு கூட திமுக காங்கிரஸ் கட்சியின் கூட்டணி ஆட்சியில் இருந்தபோது அறிவிக்கப்படவில்லை என்பதுதான் உண்மை. தமிழகத்தில் மின்கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது. இது மக்களிடையே பெரும் கோபத்தை உண்டாக்கியுள்ளது. இதை மறைப்பதற்காகவே இந்த பட்ஜெட்டில் தமிழகத்தின் பெயர் இல்லை என போலி நாடகத்தை நடத்தி வருகிறார்கள் திமுக காங்கிரசா. மத்திய பட்ஜெட்டால் தமிழகத்திற்கு பல நன்மைகள் கிடைத்துள்ளது. இதை மறைக்கவே திமுக காங்கிரஸ் போலி நாடகம் நடத்துகிறது. இந்தியாவில் ஒவ்வொரு ஆண்டும் பிப்ரவரி மாதம் மத்திய பட்ஜெட் தாக்கல் செய்யப்படுவது வழக்கம். ஆனால் இந்த முறை லோக்சபா தேர்தல் வந்ததன் காரணமாக கடந்த பிப்ரவரி மாதம் இடைக்கால பட்ஜெட் மட்டும் தாக்கல் செய்யப்பட்டது. தற்போது பிரதமர் மோடி தலைமையிலான அரசு மூன்றாவது முறையாக பொறுப்பேற்றுள்ளது. இதன் காரணமாக முழு பட்ஜெட்டை நிதியமைச்சர் nirmalaseetharaman கடந்த ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்தார். இந்த பட்ஜெட்டில் மத்திய அரசு துறை ரீதியாக அறிவித்த பல திட்டங்களில் தமிழகத்திற்கு நிறைய பயன்கள் உள்ளது. இந்தியாவில் சிறு குறு தொழில்களில் தமிழகம்தான் டாப். அந்த வகையில் சிறு குறு நிறுவனங்களுக்கு மத்திய அரசு இம்முறை பட்ஜெட்டில் அதிக அளவில் சலுகைகளை வழங்கியுள்ளது. எனவே இதன் பலன்கள் தமிழகத்தில் உள்ள நிறுவனங்களுக்கு அதிகம் கிடைக்க வாய்ப்புள்ளது. விவசாயத்துறையின் கீழ் எண்ணெய் வித்துகள் மற்றும் சிறுதானியங்களுக்கு அதிக அளவில் நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இதன் பலன்களும் தமிழக விவசாயிகளுக்கு அதிகமாக கிடைக்கும். நாட்டின் செல்போன் போன்ற மின்னணு பொருட்களை அதிக அளவில் உற்பத்தி செய்யும் மாநிலம் tamilnaduதான். அதேபோல் ஆடைகள் மற்றும் தோல் பொருட்கள் உற்பத்தி செய்யும் மாநிலங்களில் முக்கியமானது tamilnadu என இந்த இரண்டு துறைகளுக்கும் அரசு இம்முறை சலுகைகளை வாரி வழங்கியுள்ளதால் தமிழகத்திற்கு நிறைய நன்மைகள் கிடைக்க வாய்ப்புள்ளது. முத்ரா திட்டத்தின் கீழ் கடன் பெறுவதில் தமிழகம் முதலிடத்தில் இருக்கிறது. இந்த சூழலில்தான் அதன் தொகையை ரூபாய் இருபது லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளதால் தமிழகத்தில் உள்ள மக்களுக்கு அதிக பலன் உண்டு.
இது தவிர உள்நாட்டில் உள்ள கல்வி நிறுவனங்களில் பயில கல்வி கடன் ரூபாய் பத்து லட்சம் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளதால் கல்வி கடன் பெறுவதிலும் தமிழக மாணவர்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். விவசாயிகளுக்கு ஆண்டுக்கு ரூபாய் ஆறாயிரம் வழங்கும் கிசான் திட்டம், பயிர் காப்பீடு திட்டம், ஸ்மார்ட் சிட்டி திட்டம், அம்ருத் திட்டம், குழாய்கள் மூலம் வீடுகளுக்கு குடிநீர் வழங்கும் ஜல்ஜீவன் திட்டம், வீடுகள் கட்டும் திட்டம் போன்றவற்றின் மூலமும் தமிழக மக்களுக்கு அதிக அளவில் பலன் கிடைக்கும். இதன் மூலம் மத்திய பட்ஜெட்டால் தமிழகத்திற்கு ஏகப்பட்ட நன்மைகள் குவிந்து வருகிறது. ஆனால் பாஜக நல்ல பெயர் எடுத்துவிடும் என்ற பயத்தில் திமுக ஆர்ப்பாட்டம், போராட்டம் என அறிவித்து நாடகமாடி வருகிறது என பாஜகவினர் கூறுகிறார்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.